நேர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் சில பூச்சிகள் நம்ம வீட்டில் இருக்கிற ஜன்னல்களை வாசல்களை தாக்குகிறது. அது நமக்கு நன்மையா தீமையா? தென்னிந்தியாவில் பல கிராமத்தில் சொல்லுவாங்க, அதாவது வண்டு பூச்சி நம்ம வீட்டில் வந்து வீட்டில் ஏதாவது இடத்துல இந்த மரத்தை கெடுத்துட்டு போய் அவங்களுடைய கூண்டு மாதிரி ஏதாவது ஆரம்பிச்சிட்டா அவங்க கிராமத்தில் அந்த வீட்டில் வாரிசு பிறக்காது. இந்த மாதிரி ஏதாவது இருக்கா பாருங்க. பூச்சிகள் என்று சொல்லும் பொழுது தேன் உடைய பூச்சியும் தேன் எடுத்துட்டு வர்ற வண்டும் சில வீட்டில் தன்னுடைய கூண்டை ஆரம்பிச்சிடும். அந்த கூண்டு வீட்டின் வடக்கு திசையில் இருந்தால் இவர்கள் கோடீஸ்வரனாக மாறிவிடுவார்கள். தேன் உடைய வண்டு பீஸ் அப்படின்னு அதுவெல்லாம் அங்கே வந்து இருந்ததுன்னா சில பேர் அது குத்திடுச்சுன்னா அது அவ்வளோதான் கடி. ஆனால் அதனால் அதே மாதிரி கருப்பாக பெருசாக வண்டு இருக்கு இல்லையா, அது அப்படின்னு சுற்றிக்கிட்டே வந்து வருது இல்லையா வீட்டில். அது வந்து போனால் பிரச்சனை கிடையாது. ஆனால் அடிக்கடிக்கு அந்த பூச்சி நம்ம வீட்டில் வரும் பொழுது நம்முடைய வாரிசுடைய ஆரோக்கியம் கெடும் என்று சொல்லலாம். ஏனென்றால் சனி ராகுவின் அர்த்தத்தை பார்க்கும் பொழுது அதில் பூச்சியில் வண்டு வந்து ராகு சனிதான். அந்த குயின் குயின் சத்தம் என்றது ராகுவின் சத்தம். இந்த மாதிரி அந்த பூச்சி அடிக்கடிக்கு நம்ம வீட்டில் வரும் பொழுது கோர்ட்டு கேஸ் கச்சேரி வர்றதுக்கும் வாய்ப்புகள் உள்ளன. இது சிட்டிக்குள்ளே கம்மியாக இருக்கும், சிட்டிக்கு வெளியே அதிகமாக இருக்கும். அது வந்து பிரச்சனை கொடுக்கும். ராகுவின் பிரச்சனை அதிகமாக இருக்கும். சில வீட்டில் அது கூண்டு மாதிரி வந்து தங்குதுன்னா 1 2 3 4 5 அந்த மாதிரி வந்து தங்குறது ஆரம்பித்து விட்டால் அந்த வீட்டில் சனியின் தோஷங்கள் அதிகமாகும். ஐந்தாம் பாவம் கெடும். இப்பொழுது நான் தேன் பற்றி சொன்னேன் வடக்கு, அதே தெற்கு பாகத்தில் இருந்தால் அல்லது தென்கிழக்கில் அந்த தேன் கூண்டை கட்டிவிட்டால் இந்த கருப்பு வண்டு வீட்டின் வடக்கு திசையில் அல்லது வடகிழக்கில் வந்துட்டார், கண்டிப்பாக வாரிசு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. அல்லது பூர்வீகத்தில் யாருக்காவது ஆக்சிடென்ட் டெத்து, அன்நேச்சுரல் டெத்து நடந்திருந்தால் அந்த வீட்டில் இந்த மாதிரி வாய்ப்புகள் உருவாகும் என்று கர்ம விபாக கிரந்தம் சொல்லுகிறது. ஏனென்றால் கர்ம விபாக கிரந்தத்தில் பல பொருள்கள் எழுதியிருக்கு. ராவண சம்ஹீதால சில விஷயம் எழுதியிருக்கு. இதெல்லாம் படித்தால் இதனுடைய சூக்ஷ்மங்கள் எல்லோருக்கும் தெரியும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது ராகு சனியின் தாக்கம் அதிகமாக எந்த வீட்டில் இருக்கின்றதோ அந்த வீட்டின் இருக்கின்ற எவ்வளோ நல்ல வாஸ்து தோஷம் பார்த்து வீடு கட்டி இருந்தாலும் வாரிசு பிரச்சனை உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. மனிதனுடைய தைரியம் குறையும். அண்ணன் தம்பி கூட்டு குடும்பம் ஒடிகிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. நம்முடைய வாரிசு நம்மளேருந்து பிரிஞ்சு வெளியே போய் வெளியூர் வெளிநாட்டில் போய் வியாபாரம் செய்கிறதோ படிக்கிறதுக்கோ மீண்டும் நம்ம வீட்டுக்கு வராமல் அவர்கள் அங்கேயே தங்குற வாய்ப்புகள் அதிகமாக உருவாகும். ஏனென்றால் இந்த ராகு சனி ரூபமாக வந்து அங்கே இடத்தில் தங்கிவிட்டால் அந்த ஏரியாவில் பல சிக்கல்கள், பல மன கஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. என்ன சார் பரிகாரம் பண்ணலாம்? நீங்கள் என்ன பண்ணுங்க, நம்ம வீட்டில் அந்த மாதிரி அடிக்கடிக்கு இருக்குது அப்படின்னு என்றால் தினமும் சாம்பிராணி புகை நம்ம வீட்டில் போடுங்க. அதில் கூக்கல்யம், கூகுள் அப்படின்வாங்க. அது வரட்டிலேயோ அல்லது கறியை வீட்டில் தூபத்தில் வச்சு கொளுத்திட்டு அதில் கூகுளியம் போட்டுட்டு வீடு ஃபுல்லாக சுற்றிட்டு வாங்க. இந்த மாதிரி சுற்றிட்டு வரும் பொழுது அந்த புகையினால் வீட்டில் இருக்கிற இந்த பூச்சிகள் எல்லாமே ஓடிடும். இந்த பூச்சிகள் ஓடும் பொழுது நம்ம வீட்டில் இருக்கிற சில சில தோஷங்கள், இந்த பூச்சினால் உருவாகிற பிரச்சனைகள் குறைஞ்சி நாம் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமும் வாழலாம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.